அனைவரும் வாக்களிப்போம் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா சமூக தொண்டு நிறுவனம் சார்பில் 14வது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சங்க தலைவர் தேவராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்க செயலாளர் தங்க கண்ணதாசன் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும், தேர்தலில் வாக்களிக்க தவறுவதால் நாட்டுக்கு ஏற்படும் இழப்புகள் குறித்தும், வாக்காளர் நியாயமான முறையில் வெகுமதிகள் வாங்காமல் எப்படி சுயமாக வாக்களிக்க வேண்டும் என்பதும் குறித்தும் பேசினார். தேர்தலில் வாக்களிப்பது நமது கடமை. 100% வாக்களிப்போம், ஜனநாயகம் காப்போம், வாக்குக்கு பணம் வாங்க மாட்டோம், இலவசங்களை முற்றிலும் தவிர்ப்போம் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவகுமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் சங்க கள பணியாளர்கள், தையல் பயிற்சி பெண்கள் என பலரும் கலந்து கொண்டனர். News Que செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.